Hello, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் தான் பண்ண போகிறோம். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக் வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு 4 வாழைக்காய் பஜ்ஜி பண்ண போகிறோம். 4 வாழைக்காய், பேயம் வாழைக்காய். அதுக்கு வந்து 400 கிராம் கடலை மாவு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு. ஃபஸ்ட்டு வந்து பேட்டரை ரெடி பண்ணி வச்சுருந்தா ஈஸியாக முடிஞ்சிடும். வந்து 100 கிராம் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். பஜ்ஜிக்கு வந்து பெருங்காயத்தூள் ரொம்பவே முக்கியம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டுட்டு மாவுக்கு தேவையான தண்ணியை விட்டு கெட்டியை இல்லாமல் கரைச்சி எடுத்துடலாம். நல்ல தண்ணி ஆகக்கூடாது, மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். என்ன தான் வந்து மாவு வந்து அந்த வாழைக்காய் நம்ம முக்கி போடும்போது அந்த வாழைக்காயில் வந்து அந்த மாவு வந்து ஒட்டி சாப்பிட வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்தில் கரைச்சி எடுத்தால் போதும். இனி நம்ம வந்து வாழைக்காயை தோலை எடுத்துடலாம். வாழைக்காயோட தோல் வந்து பேயம் வாழைக்காயோட தோல் வந்து நைஸாக தான் இருக்கும். நம்ம லேசாக எடுத்தால் போதும், இழுத்தாலே வந்துடும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பஜ்ஜி தான் இந்த வாழைக்காய் பஜ்ஜி. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டீக்கு கூட. இப்போ எல்லாம் தோலை கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி ஒரு தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். சீவல் இருக்கிறவங்க சீவலை வச்சு சீவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நைஸாக இதே மாதிரி ரொம்பவே தின்னாக இருந்தால் தான் வந்து பஜ்ஜி வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சாப்பிட நல்லாவே இருக்காது. இந்த ஸ்லைஸில் எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம சூடு பண்ண வச்சுருக்கோம். சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு பஜ்ஜியாக போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடாயாச்சு. இனி வந்து பஜ்ஜி மாவில் வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை முக்கி பொரிச்செடுத்துடலாம்.
எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் தான் இந்த வாழைக்காய் பஜ்ஜி. அரிசி மாவு நம்ம போடுறதுனால வந்து ஆயில் வந்து குடிக்காமல் சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்தாச்சு, திருப்பி விட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் திருப்பி விட்டாச்சு. இப்போ சூப்பராக வாழைக்காய் பஜ்ஜி வந்து வெந்தாச்சு. இனி எடுத்துடலாம். இது வந்து தேங்காய் சட்னி கூட சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி மட்டும் இல்லை, சாம்பார் கூட சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.